இந்த ஆரத்தை நானே நாலு துண்டா கட் பண்ணி காட்டுறேன். இந்த ஆரத்தை நானே நாலு துண்டா கட் பண்ணி காட்டுறேன். நீங்க இந்த நம்ம கிட்ட இந்த மாதிரி துபாய் ஆரம் வாங்குறீங்க, ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் யூஸ் பண்றீங்க, அதுக்கப்புறம் நார்மலா நீங்க யூஸ் பண்ண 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 என்ன ஆகும், குழந்தை ஏதோ பிடிச்சி இழுத்துரும், எங்கேயோ பிடிச்சி இழுத்துரும், கட் ஆயிரும், வேஸ்ட் ஆகாது. அது அப்படியே கொண்டு வாங்க பாருங்க. துபாய் ஆரத்தை நானே நாலு துண்டா கட் பண்றேன் பாருங்க. நானே நாலு துண்டா கட் பண்ணவே முடியல. நானே இந்த நாலு துண்டா இந்த துபாய் ஆரத்தை கட் பண்ணி, கண்ணு அதெல்லாம் எடுமா, கட் பண்ண பீஸ்ல எடுப்பா, இங்கப்பா இந்த கட் பண்ண பீஸ் அப்படியே நீங்க குப்பையாட்ட, ஆனா எல்லாமே கொண்டு வரணும். கட் பண்ண பீஸ் எல்லாமே நீங்க அழகா அப்படி பொறுக்கி, இந்த கட் பண்ண பீஸ் எல்லாம் எங்கம்மா வேற பீஸ், இந்த மாதிரி கட் பண்ண பீஸ் அப்படியே அழகா பொறுக்கி எங்ககிட்ட கொண்டு வந்துருங்க. இன்னைக்கு நீங்க என்ன விலைக்கு வாங்குறீங்களோ இதை நீங்க ரெண்டு வருஷம் மூணு வருஷம் அஞ்சு வருஷம் எத்தனை வருஷம் கழிஞ்சு கட்டாயி அப்படி பொறுக்கி கொண்டு வந்தாலும் பாதி விலைக்கு பாதி விலைக்கு நாங்களே ரிட்டர்ன் எடுத்துக்கோ உறவுகளே. இதுதான் நம்ம கடையோட ஸ்பெஷல். நம்ம கடை கோயம்புத்தூர் கரும்பு கடையில இருக்கு. நீங்க மேப்ல போய் Rayya Trends கோயம்புத்தூர்னு போட்டாலே நம்ம கடையோட லொக்கேஷன் வந்துடும். லொக்கேஷனை பிடிச்சிட்டு குடும்பத்தோட வாங்க. ஒன் கிராம் ஜுவல் கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்கு. பிடிச்சதெல்லாம் அள்ளிட்டு போங்க. ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் மூணு வருஷம் யூஸ் பண்ணுங்க. அதுக்கப்புறம் அப்படியே திருப்பி கொண்டு வந்துருங்க. நீங்க அப்படியே கொண்டு வந்தாலும் சரி, இந்த மாதிரி கட்டாயம் கொண்டு வந்தாலும் சரி, பாதி விலைக்கு பாதி விலைக்கு நாங்களே ரிட்டர்ன் எடுத்துக்குவோம். வாங்க, உங்கள் Rayya Trends Coimbatore கரும்பு கடை.